Hi families, welcome to Priya_Muni channel. இன்றைக்கி நீங்கள் என்ன விளாக் பார்க்குறீங்க? தரமான ஒரு prank video தான் பார்க்க போகிறீங்க. பிரியா பார்த்தா வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து மாடியில் இருக்கேன். மாடியில் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் கீழே போகணும். இந்த prank வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ் லவர் ப்ராங்க்னு வச்சுக்கோங்க. இந்த எக்ஸ் லவருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி பிரியா என்ன பண்ணுறேன், அவளோட ரியாக்ஷன் எப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நான் அப்படி பண்ணதில்லை, இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். கொஞ்சம் ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு வீடியோவில் வந்து இன்னொரு இது இருக்கிற மாதிரி பேசியிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க. அண்ணனுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருக்குது, அதனால தான் அண்ணன் இப்படிலாம் பேசுகிறா இருக்குன்னு. அதேமாதிரி அதே இதை அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த prank எடுப்போம். அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெயில் அதிகமாக இருக்குங்க, கண்ணு கூசுது, அதனால தான் மாடியில் நின்று எடுத்துகிட்டு இருக்கேன். இல்லை அது என்ன வீடியோ, அது அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேமரா உள்ளே ஃபிட் பண்ணிட்டேன். பிரியா சமைக்கட்டில் இருக்கா. இப்போ நம்ம ஃபோன் பேசுறதுக்கிட்ட அவளே தன்னை போல் வருவாள். வந்து என்ன ஏன்னு கேட்டுப்பா. ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹலோ, ஆ ஆ ஆ சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஓ அப்படியா, சரி சரி சரி. வீட்டில் ம் என்ன சமையல் இன்னைக்கு? புரியல. ஓ, வாங்க போங்கன்னு பேச வேண்டாங்கிறீங்களா? நீ வா போன்னு பேசுகிறதா? அது எப்படிங்க? பரவாயில்லையா? சரி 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 சொல்லு. அப்புறம் எப்போ? சாயந்தரமா? இல்லைம்மா, இல்லை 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 வர முடியாது. இல்லை இல்லை முடியாது.
யாரு?
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பயமெல்லாம் கிடையாது. எதுக்கு நான் எதுக்கு போய் பயப்படுறேன்? இல்லைம்மா. ஆ நான் ஒரே நிமிஷம்மா. நித்யா நித்யா இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறவங்க தான். ஆ ஆ இல்லை இல்லை இல்லை. ஆ ஏய் பிச்சு போடு. ஆ ஏய் ஏய் கப் இன் ஒரு நிமிஷம். என்ன எதுக்கு? ஆ
ஏய்
இல்லைம்மா. ஆ ம் ஏய் ஃபோனில் போய் வர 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 சாயந்தரமா வர.
ஏய் மாமா கட் பண்ணு.
ஏப்பா இந்த ஒரே நிமிஷம்ப்பா, ஏன் ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன்.
கூப்பிடுறியா? கட் பண்ணுனே.
இன்னும் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஏன் வைக்க வேண்டாங்கிற? அது ஒரு நிமிஷம் இங்கே கொஞ்சம் இப்போ என்ன கே என்ன ஒரு நிமிஷம் பே ஒரு வேலை.
கட் பண்ணு என்ன. ஏய்
ஹலோ.
கட் பண்ணு
இல்லை இல்லை இல்லை
சொல்லிட்டே இருக்கேன்ல.
சரி, இந்த ஒரே நிமிஷம் இருமா கூப்பிட்றேன். ஏய் என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
யார் அது?
யாருன்னா என்ன சொன்ன? அந்த சொன்னல, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறவங்க தான் நித்யான்னு சொல்லி சொன்னல.
அது யாரு முதல்ல? உனக்கு யார் அது? வா பொண்ணு பேசிட்டு இருக்க.
அவங்க தான் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு பேசினா பிடிக்கலன்னாங்க.
சரி,
வா போன்னு உரிமையாக பேசுங்க அப்படின்னாங்க.
ஓ அவங்க சொன்னா நீ பேசிடுவ.
அவங்களே ஆசைப்படும் போது நான் பேசல என்ன இருக்கு?
யாருடா அது? உனக்கு தெரிஞ்சவங்களா?
எனக்கு ரொம்ப பிடிக்குமாமா, அதனால மெசேஜ் பண்ணாங்க.
எனக்கு அந்த மெசேஜ் வரவே இல்லை.
அது உனக்கு வராது.
ஒரே ஐடி ரெண்டு பேர்த்துக்கிட்டே இருக்குல்ல. எனக்கு மெசேஜ் பண்ணா உனக்கு வரும், உனக்கு மெசேஜ் பண்ணா எனக்கு வரும். அது எப்படி வரல?
வரும் வந்துச்சு வந்துச்சு, நீ கவனிக்கல, நான் தானே செக் பண்ணேன். செக் பண்ணிவிட்டு நம்பர் மட்டும் அனுப்புனாங்க. நம்பர் மட்டும் எடுத்துட்டு நான் டிலீட் பண்ணி விட்டேன்.
எதுக்கு? யாரு? என்ன சாயந்தரம் பார்க்க வரேன்னு சொல்ற?
அது சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான்.
என்ன ஃப்ரெண்ட்லியா?
அதுக்கே அழுகிற நீ?
நீ எதுக்கு அவங்க கிட்ட வரேன்னு சொன்ன?
ஏய் சும்மா பார்க்கறதுக்காண்டி நம்மளை பிடிச்சிருக்குதுங்கிறாங்க, நம்ம போய் பார்த்துட்டு வரலான்னு தான்.
அப்புறம் அப்புறம் ஏன் உரிமையா பேசுற, சிரிக்கிற?
அவங்க வாங்க போங்கன்னு பேசினேன். ஏன் அப்படிலாம் பேசாதீங்க, நீ வா நீ வா போன்னு பேசுங்கன்னாங்க.
அப்ப சிரிச்சு பேசுவியா? அப்படி சிரிச்சு பேசுற?
நித்யா யாருன்னு உண்மையில உனக்கு தெரியாதா?
எந்த நித்யா?
ஆ சொல்லியிருக்கேன்ல உன்ட்ட ஆல்ரெடி.
எந்த நித்யாங்க? எனக்கு தயவு செஞ்சு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, தயவு செஞ்சு யாருன்னு சொல்லிடு.
ஏன் அதுக்கேண்டி அழுகிற? அதுக்கு அழுகாத.
எதுக்கு அப்படி எதுக்கு சிரிச்சு பேசுற?
ஏய் என்னோட எக்ஸ் லவர் சொல்லியிருக்கல, அது இப்போதான் இன்ஸ்டாவில் நம்ம வீடியோ பார்த்துருக்க மாதிரி இருக்கு. அதான் எனக்கு மெசேஜ் பண்ணி ஃபோன் பண்ணிச்சு. மெசேஜ் பண்ணி நம்பர் கிடைச்சி கொடுத்தேன். அது பேசிகிட்டு இருந்துச்சு. சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தேன்.
எனக்கு அப்பவே டவுட்டு, நீ நித்யான்னு சொல்லும் போதே எனக்கு டவுட்டு. எதுக்கு அவங்க எதுக்கு நம்பர் கொடுத்த?
லூஸா அவங்க நம்ம அதாவது என்னோட எக்ஸ் லவர் பழகுனது, அதனால நம்பர் கேட்டாங்க கொடுத்தேன். நல்லா இருக்கியா என்ன ஏதுன்னு கேட்டாங்க. சரி நம்பர் கொடுத்தேன். ஃபோன் பண்ணாங்க, பேசினேன்.
நம்பர் கொடு கேட் அவங்க கொடுத்தாங்கன்னா உடனே பேசிடுவியா?
ஏய் எக்ஸ் லவர் இல்லை, நீ பேசாமல் இருப்பியா எக்ஸ் லவராக இருந்தா?
பைத்திய மாதிரி பேசாத,
உங்களை மாதிரி அப்படி விட முடியாது சாமி.
சப்புன்னு அரைஞ்சிருவேன். எனக்கு ஃபர்ஸ்டே எனக்கு சரியான கோவத்துல இருக்கேன், பேசாம இருந்துரு.
வேறு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒன்று உங்களை மாதிரிலாம் எங்களுக்கு கழட்டி விட தெரியுது.
பொறுமையா பேசுறேன்னு நினைக்காத.
எக்ஸ் லவர் இருந்தாலும் ஃபோன் பண்ணி அவர் ஆறுதல்
கூட்டிட்டு கூட்டிட்டு நடு வீட்டுல வச்சு குடும்பம் நடத்துறா. போடா.
ஆறுதலாக பேச நாலு வார்த்தை பேசுனா பேச வேண்டியதுதான். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா உனக்கு?
எப்படித்தான் நீ இருக்குன்னே எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. சரியா? என்னதான் நீ நினைச்சிட்டு இருக்கிற?
இப்போ நான் என்ன நான் பேசிட்டு தப்பாக ஏதாவது பேசிட்டேனா?
பேசுனா பேசுவியா?
ஏய் பேசினா பேச மாட்டாங்களா? நான் ஊமையா பேசாமல் இருக்கிறதுக்கு?
ஐயோ,
இல்லை நான் என்ன ஊமையான்னு கேட்குற பேசாமல் இருக்கிறதுக்கு? மென்டலா நீ முதல்ல? அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு, ரெண்டு வார்த்தை பேசுறேன்னுச்சு, பேசினேன். நல்லா இருக்கே. நான் எப்பவுமே அந்த பிள்ளை நீ வா பொண்ணு தான் பேசுவேன். இப்போ புதுசாக வாங்க போங்கன்னு பேசுவோம். ஏன்டா அப்படி பேசுற, எப்பயும் போல பேசுற, ஏன்டா அப்படி பேசுற, எப்பயும் போல பேசுற அப்படின்னு.
ஏன்? ஓ, ஏன்டா இப்படி பேசுறேன்ச்சா?
அப்படிதான் நீ கூப்பிடும்.
ம் ம்
ஆ இப்போ நீ லவ் பண்ணுற ஒரு பையன் லவ் பண்ணேன்னா அந்த பையன் எப்படி கூப்பிடுவானே? வாடி பண்ணி தானே கூப்பிடுவேன்.
எனக்கு என்ன தலையெழுத்தா இன்னொரு பையன் போய் லவ் பண்ற? பைத்தியம் மாதிரி பேசுற, அறிவு இருக்கா உனக்கு?
ஏன் லூசா நீ? ஏன் லவ் பண்ணுன்னு சொல்லடி, முதல்ல பண்ணியிருந்தா அப்படி தானே. இப்போ நீ என்னை லவ் பண்ணும்போது வாழ பண்ணு தானே பேசுனேன்.
அது கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ணுறங்கிற? இப்போ நான் ஒன்றும் தப்பா
அதுக்கு எதுக்கு ஃபோன் நம்பர் வாங்கி எதுக்கு இப்படி எதுக்கு பேசிட்டு இருக்கிறேன்னு கேக்குறேன்.
நீ பேசுறது எனக்கு புரியல.
ஏன் ஏன் இப்படி பண்றீங்க?
இப்போ ஃபோன் நம்பர் நல்ல பழக்கம், நல்லா மூணு நாலு வருஷமாக லவ் பண்ணியிருக்கணும். அதனால என்ன ஏதுன்னு கூப்பிட்டு விசாரிச்சோம். இருந்தாலும் பிரிஞ்ச துக்கம் எங்களுக்குள்ளே இருக்காதா? ஒரு இது ஃபீலிங்ஸ் இருக்காதா?
என்னடா புள்ளைக்கு ஆறு வயசு ஆச்சு, புள்ளைக்கு ஆறு வயசு ஆச்சு.
ஐயோ
என்ன உனக்கு துக்கம்? உனக்கு என்ன துக்கம் வேண்டி கிடக்கு? அப்படியே
ஐயோ
அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்றுவேன் உன்னைய, கழுத்து நெரிச்சு கொன்றுவேன்.
ஃபீலிங்ஸ் இருக்காதடி.
என்ன ஃபீல், என்ன ஃபீலிங்கு?
அந்த அந்த
எரிச்ச மாதிரி கலப்பாதீங்க, சப்புன்னு அரைஞ்சிருவேன்.
அந்த புள்ள என்ன சொல்லுச்சுன்னா, உனக்கு இந்த மாதிரி டேலண்ட் இருக்குன்னு தெரிஞ்ச முதவே நானே உன்னையே கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
கிளம்பு, துணி எடுத்து கிளம்பு போ.
ஏதோ ஒரு அவசரம் ஆயிடுச்சு, நம்ம நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்துச்சு.
இந்தா துணி எடுத்துட்டு போ, போ. இந்தா உன் சட்டை, இந்தா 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 உன் சட்டி, இந்தா
ஏய் லூஸ் மாதிரி பண்ணாதேண்ணே, நான் சொல் சொல்கிறது கேளு.
எடுத்துட்டு போ.
அந்த புள்ள பிரச்சனையை சொல்கிறேன் கேளு. உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு, உட்காரு, நான் சொல்கிறது கேளு.
நீ முதல்ல நீ
ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் உன்னை லவ் பண்ணப்போ ஒழுங்காக உன்னை லவ் பண்ணி உன்னையவே கல்யாணம் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்க பேச்சை கேட்டு என் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ம்
உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா இன்றைக்கி நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிச்சு.
ம்
சரி அதெல்லாம் பேசி என்னமா பண்ணுறது, ஆக வேண்டியதை பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
வேற என்னத்தை பேசுனா? சரி வீட்டுக்கு வா அப்படின்னுச்சு. சாயந்தரம் வான்னுச்சு. இல்லைம்மா சாயந்தரம் வர முடியாது அப்படின்னு சொன்னேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் வர்றேன் அப்படின்னு.
ஃப்ரீயா இருக்கும்போது
நான் ஃப்ரீயாக இருக்கும்போது வர்றேன் அப்படின்னு.
ஃப்ரீயா இருக்கும்போது அங்க போய் என்ன பண்ற? ஃப்ரீயா இருக்கும்போது போய் அங்க என்னடா பண்ற? ஃப்ரீயா இருக்கும்போது அங்க போய் என்ன பண்ற?
ஏய்
போய் என்னடா பண்ணுவ? சிரிக்காத,
ஐயோ இந்தடி அம்மா
சிரிக்காத.
ஐயோ இப்படி அடிக்கிறாளே, புரட்டி எடுக்கிறாளே, இப்படி அடிக்கிறா. ஏய் எதுக்கு இப்படி அடிக்கிற இருக்குமா? நான் சும்மா பேசிட்டு தானே இருந்தேன்.
என்ன
ஐயோ அடிக்காம பேசு.
சிரிக்காத. அப்படி அங்க போய் என்ன பண்ற?
ஏய் சும்மா பேசுனாங்கடி. ஏய் ஒரு ஒரு நிமிஷம், உங்களோட உங்களோட படிச்ச கிளாஸ்மேட்டை யாராவது மெசேஜ் பண்ணி பேசுங்க.
போன்ல இப்ப பேசுன இல்ல? போ. நான்லாம் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன்.
ஏ உன்னை மாதிரி என்னால் இருக்க முடியாது.
என்னை பத்தி உனக்கு தெரியாதா? என்னை பத்தி உனக்கு தெரியாதா? பேசுனா பேச மாட்டேன்னா தெரியாதா?
சரி சரி கூல், கோவப்பட கோவப்பட.
என்ன எதுக்கு அவ வீட்டுக்கு எதுக்கு போற சொல்லு. நீ அங்க போய் என்ன பண்ணுவேன்னு சொல்லு.
ஏய் சும்மாடி ரெண்டு வாரத்தை பேசிட்டாரு பேசிட்டாரு.
அங்க போய் என்ன பண்ணுவேன்னு சொல்லு. என்ன பேசுற என்கிட்ட சொல்லு. நானும் வரேன், வா கிளம்பு, குளி, போலாம் வா, இப்பயே போலாம்.
இப்ப
கூப்பிடுந்தா கூப்பிட்டு சொல்லு, வரேன் இப்ப வரேன்னு சொல்லு. ஃபோன் பண்ணி சொல்லு, வரேன்னு சொல்லு.
நீ எதுக்குங்க
வர நீ அங்க எதுக்கு போற? சிரிக்காத. ஐயோ
இங்க பாரு, நீ வந்து என்னோட நீ வந்து என்ன பண்ண போற?
சிரிக்காத, சிரிக்காத, தயவு செஞ்சு சிரிக்காத. என் வாழ் பேசுனா பேசுவியாடா? எனக்கு யாரும் மெசேஜ் பண்ணாம இருக்காங்களா? பார்த்தே இல்ல, பண்றாங்கல்ல. நான் யார்ட்டையாவது பேசுறேனா?
ஐயோ வலிக்குது பிரியா.
ஒரு கட்டுக்கோப்பா இருக்கு தெரியாதா?
நீ என்ன கட் இப்ப நான் இப்ப என்ன கட்டுக்கோப்பை தாண்டிட்டேன் நீ பார்த்த?
எதுக்கு முதல்ல பேசுன? ஒரு மான மரியாதை இருக்கா? கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல?
இல்ல அதாவது எக்ஸ் லவர்கிட்ட பேசுறது வெக்கம் கேவலம் அவமானம் நினைச்ச நிறைய ஆம்பளை.
பேசுறது தப்பு சொல்ல. என்ன ஏது சரி ஓகே. என்னம்மா ஆமாம்மா சாயந்தரம் வர. நீ சாயந்தரம் எங்க போ சாயந்தரம் அங்க? சிரிக்காத.
சரி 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 விடு விடு விடு, இனிமேல் பேசல. அழுகாது அழுகாது, கண்ணீர் வருது அழுகாது. இது ஆனந்த கண்ணீரா?
அப்படியே உன்னை அப்படியே பண்றேன்டா.
ஏய் அப்புறம் கண்ணீர் வருது.
நான் ஒன்னும் அழுகல.
தொடச்சுக்க. ஏய் இப்போ ஃபோன் பண்ணா ரெண்டு வார்த்தை பேசினேன், இதுல என்ன தப்பு?
அததான் எதுக்குன்னு கேக்குறேன். திருப்பி பூக்குதா?
கிறுக்கு மாதிரி பண்ண.
எனக்கு எத்தனை கஷ்டமா இருக்கு தெரியும்.
ஏய் போடி, இவ்வளோ நேரம் அடிச்சு போட்டு நீ அழுகிற, அழுக வேண்டி நானு. சரி உட்கார் உட்கார் உட்கார். சரி அழுகாத, சும்மா தானே. ஏய் ரெண்டு வாரத்தை பேசினேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி நீ நினைக்கிற மாதிரி உன்னை தவிர வேறு எந்த பொண்ணு ஒன்றும் நான் பேசவே மாட்டேன், தப்பாக எடுத்துக்காத.
அதான் என்னம்மா அப்படின்னு கேட்டல.
உதைக்கலாமா? ஏய் அப்போ என்னம்மான்னு கேட்பாங்க, ஏண்டி நான் கேட்பாங்க. ஏன்னா வேதனமான பேச என்னம்மானா ஒரு மரியாதையாக பேசுறதா? ஏண்டின்னு கேட்கணுமா ஃபோன் பண்ணி?
இப்ப அதான் மரியாதையே வேண்டான்னு சொல்ல, அப்ப கேட்க வேண்டியது என்ன? ஏண்டி கேளு.
அந்த பொண்ணு சொன்னாலும் எனக்கு தெரியும்ல என்ன பேசணும்னு.
அந்த பொண்ணு என்ன என்னடா அந்த பொண்ணு என்ன என்ன அந்த பொண்ணு அந்த பொண்ணு அவ பொண்ணுன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ கடிக்கிறாங்க. ஏ
அந்த பொண்ணு சிரிப்பு வேற வருது உனக்கு, சிரிப்பு.
ஏய் நீ இப்படி அடிச்சுன்னா உண்மையில எந்திரிச்சு போயிருவியா அந்த புள்ள வீட்டுக்கு?
ஓ எங்க போ போடா எங்கடா
போடி. ஏய் ஏய்
அப்படியே கழுத்துல போட்டு நீ கொன்றுவேன் அவங்க வீட்டுக்கு போனீங்க.
பெல்ட்
ஐயோ நானூத்தம்பது ரூபா.
இருந்த ஒரு பெல்ட்டை ஏத்துட்டியே, இருந்த ஒரு பெல்ட்டை ஏற்று போட்ட. போ
அங்க போய் என்ன பண்ணுவேன்னு மட்டும் எனக்கு சொல்லு.
போ.
அங்க போய் என்ன பண்ணுவ? அங்க போய் என்ன பண்ணுவ?
இப்போ கதவை தட்டுறாங்க யாரோ, போய் என்னன்னு பாரு போ.
முதல்ல அங்க போய் என்ன பண்ணுவ?
ஒன்றும் பண்ண மாட்டாங்க, போய் கதவை தட்டுறாங்க போ. ஐயோ.
உங்க அம்மா தான் வந்திருக்குது, உங்க அம்மா தான் வந்திருக்கு. அப்படியே கழுத்துல வச்சு கொன்றுவேன் பாத்துக்கோ.
சரி சரி சரி. ஏய் கேட்குற காலையிலே நீ ஓவரா பண்ணுற.
என்ன
அம்மா இங்கே வாம்மா.
ஆ
அம்மா இங்கே வாம்மா.
ஆ
அந்த நித்யாங்கிற பொண்ணு உனக்கு தெரியுமில்லம்மா?
ஆமாம்.
அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிச்சுமா.
எப்போ?
இப்போ எனக்கு என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
உடனே வந்து சண்டைக்கு நிற்கிறாம்மா. அவ கூட நீ ஏன் பேசுன, நீ வா போன்னு பேச.
வீட்டுக்கு போறானாமா? சொல்லுமா. இந்தா வந்துட்டேன் வீட்டுக்கு, நைட்டு வரேன் அப்படிங்கிறான். நைட்டு இவன் எதுக்கு போறான்
ஏம்மா நைட்டில் சாயந்தரம் நான் ஃப்ரீயாக இருந்தால் வரேன்னு சொன்னேன். தப்பாக எதாவது பேசினா தானேம்மா?
வீட்டுக்கு? எதுக்கு போறான்? அவங்க வீட்டுல யாரும் இல்லையாம்மா. அவங்க வீட்டுக்கு எதுக்கு போறான்?
நம்பிக்கை வேண்டாமாம்மா கொஞ்சமாவது? நீ நீ நம்ப சொல்லுமா, நீ சொல்லுமா, நான் அப்படி பண்ணுவேனாம்மா ஏதாவது?
என்னடா
ஏ அவன் வயசு வயசு பையன்ல அந்த மாதிரி பண்ணியிருந்தல் இப்போ போய் பண்ணுவான்னு நான் கேட்குறேன்.
ஆ ஒரு பிள்ளை பிறந்தக்க.
ஏடி உன்னை விட அவன் பெரிய அழகியா அவகிட்ட போகிறதுக்கு
நீங்க போங்க.
என்ன நீங்கள் போங்க.
ஆ
அதுக்கு அடிச்சியாக்க.
ஆ அம்மா அடி கடிச்செல்லாம் வச்சுட்டாம்மா.
அது என்ன பிரியாணி இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற, கடிச்சு வைக்கிறது அடிக்க வைக்கிறது?
நீ நம்பவே நம்ப மாட்டேங்கிறானே. நான் சும்மா தானே பேசினேன்.
நீ அவன் கூடவே இருந்து நானே கல்யாணம் பண்ணி சொல்லி வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சு உனக்கு போய் அவளை போய் இது பண்ணுவானா?
கேட்டுக்கிட்டியா? எங்கள் அம்மா பேச்சு கேளு. எங்கள் அம்மா இருக்கு சப்போர்ட்டுக்கு எனக்கு.
எல்லாம் என் தலையெழுத்து.
ம்.
ஆ எங்கள் அம்மா எவ்வளோ தூரம் சொல்லுது நம்ப மாட்டேங்கிற. எங்கள் அம்மா சொல்லுது கேட்டியா? ஏய் அதான் அம்மா சொல்லிடுச்சு. அம்மாவே சொல்லுது இல்லை.
உங்க அம்மா சொன்னா நான் நம்பணுமா? உங்க அம்மா சொன்னா நான் நம்பணுமா?
எங்கள் அம்மா சொல்லிச்சா இல்லையா?
அங்க எதுக்கு போற சொல்லுமா? அங்க எதுக்கு பூத்துருச்சா?
பார்க்கறதுக்கு தான் போனேன் சும்மா. அது
திருப்பியும் பூக்குதா? அப்படியே வெட்டி விட்டுருவேன். என்ன
முடிஞ்சா உன் கோவம் இறங்கிடுச்சா?
இல்ல, நீ அங்க போய் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீ இங்கிருந்து கிளம்பு.
ஏய் பார்க்கறதுக்கு பார்த்தா என்ன பண்ணுவேன் நீ கேட்கறது அசிங்கமா இல்லை?
என்ன அசிங்கமா இல்ல? அவ கூப்பிட்டால அதை என்ன பார்க்க போற சொல்லு.
கூப்பிட்டா பார்க்கத்தான் போனோம். ஏய் சீ அசிங்கமா இருக்கு பைத்தியம் போடுற போ முதல்ல. ஆளு மாட்டேன் பா.
ஏய் நீ பேசுனது அப்படி.
இந்த
ஆமா நீ தாண்டா பேசுன, நீ தாண்டா பேசுன, நீ தானே சிரிச்ச, நானா சிரிச்சேன்?
நானா சிரிச்சேன், நீ தானே சிரிச்சு பேசுன.
இங்கே சும்மா சும்மா சந்தேகப்படலாம்.
ஏ எனக்கு சரியான கோபத்துல இருக்கேன்.
நான் பண்ணுவேனா மாட்டேன்னு நான் ஏதோ ஃபோன் பண்ணிச்சு பேசினேன்.
நான் சந்தேகப்படுறேன்னு நான் சொல்லலையே.
ஆ சரி ஒரு நிமிஷம் பாரு. ஆமாடி அப்படி தாண்டி நான் லவ் பண்ணுறேன். நாங்கள் போய் பார்க்க தாண்டி இப்போ உனக்கு என்னடி இப்போ பிரச்சனை சொல்கிறேன்.
ஓ அப்படி வரையா?
ஆமாடி
நான் சரின்னு சொல்லிட்டு பேசாம இருப்பேன்னு நினைக்கிறியா?
ஆமாடி அப்படி தான் போவேன்.
சரிடா சரி இரு, இங்க உட்காரு, இங்க உட்காரு.
உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடி. படி படி நான் முடிஞ்சதை பாரு கொடி. ஐயோ அடி தாங்க முடியல, இங்கே பயங்கரமாக அடிச்சு போட்டா. ஐயோ சாமி, அடி அடின்னு அடிக்கிறா. அவளை சமாதானப்படுத்துறவங்க இப்போ போவாங்க. என்ன பண்ணுறான்னு தெரியல, ஏதோ எடுக்க போயிருக்கிறா. நம்ம இங்கே லாக் பண்ணிடுவோம். என்ன பண்ணுறான்னு தெரியல. பிரியா கதவை தர. ஏய் கதவை தரடி, கதவை தரடி.
ஐயோ தண்ணி கொண்டு.
அம்மா கதவை திறந்து விடுமா? ஏய் கதவை தரடி. நீ கதவை திறக்கலைன்னா நான் உண்மையாக போயிடுவேன் கிளம்பி. கதவை தரடி, இல்லைன்னா உண்மையிலே கிளம்பி போயிடுவேன். ஏய் கதவை திறக்கிறியா இல்லையா?
தெர ஒரு நிமிஷம் தெர. இந்த இதை குடி, இதை குடி, இதை குடி, இது குடிடா.
என்னத்தை குடிக்கிறது? இது என்னது? என் வீடியோ காத்தடி பண்ணேன், இதோட கலந்து கொண்டது.
சரி இத குடிடா, ஒண்ணும் இல்ல, கசாயம் தான், குடி குடிடா, குடி
சும்மா நீ prank video, prank video, prank video. ஏ பிராங்க் வீடியோன்னு சொன்னதுக்கப்புறம் குத்தக்கூடாது. பாரு என்னடி இது பச்சை கலர்ல?
குடி குடிடா,
ஏய் நான் சும்மா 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 கரு பச்சை சாயம்ல ஊட்டிச்சு.
இத குடி.
இது என்னது?
என் சாயமா உனக்கு?
இது என்னது அப்புறம்?
இத குடின்னு
ஏய் நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எனக்கு பிராங்க் வீடியோ செல்லு கையில் வச்சுருந்தேன். பிராங்க் வீடியோ உன்னை பிராங்க் பண்ணுறேன்.
அதை கட் பண்ணு ஒரு நிமிஷம். சரி இது ஒரு முடக்கு குடி.
சொன்னா கேளு பிரியா. அது என்னது?
அதான் போறேன்னு சொன்னீங்களா? ஆமா சொன்னல, ஆமா.
ஏய் சும்மா சொன்னேன்டி, சும்மா வீடியோ கொசரம் சொன்னேன்.
சரி இது வீடியோ கோசம் தான், குடி.
இது ஒரு சட்டையெல்லாம் இதாயிடுச்சு.
ஆயிட்டு போகுது, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை, தூக்கி போடுறது தானே.
சரி விடு விடு, நான் தான் வீடியோ கொசரம் சொல்கிறேன். இதுக்கு மேலே டென்ஷன் ஆகி பிரச்சனை இல்லை. சும்மா தான் விளையாட்டுக்கு சொன்னேன்.
அப்ப அந்த நம்பர் கம்மி.
ஆ நம்பர் அந்த பாரு, உங்கள் அண்ணன் நம்பர் தான் இருக்கும். உங்கள் அண்ணன் கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். நல்லா பாரு.
என்ன எங்க அம்மா நம்பர் இருக்கு?
நீ கடைசியாக பேசுறது, அதுக்கப்புறம் பேசுற நம்பர் பாரு, அது நீ பேசுறது. பாப்பா நான் சும்மா விளையாட்டுக்கு வீடியோ கொசரம் தான் பண்ணேன். இப்படி கலந்து கொண்டு வரீங்களா? நான் நம்மளை என்னத்தை நீ கலந்து கொண்டு வந்து பச்சை கலர்ல இருக்கீங்க. என்னடி இது இவ்வளோ பச்சையா இருக்குது?
என்னது அரளி விதை வேஸ்டா போயிடுச்சா?
குடி.
இல்லை என்னது அது? இப்படி மூஞ்சி நிறையா தெரிய மாட்டேது. என்னது அது? இப்போ எத்தனை அடி அடிச்ச? உண்மையாகவே நான் திருப்பி ஒரு அடி அடிச்சிருந்தேன்னா என்னது இது? அடி என்னது சொல்லித்தல.
சொல்றதுக்குள்ள ஒன்றும் இல்லை.
ஐயோ சரி வா வீடியோ முடிச்சுடுவோம். ஐயோ பிரியா வலிக்குது பிரியா, நீ மனுஷியே இல்லை தெரியுமா? நான் எப்படியெல்லாம் அடிக்கிறது தெரியுமா? கடி கடின்னு கடிச்சு வச்சு அடிச்சு என்ன ஒரு லவ்வர் இருந்திருந்தா அப்போ என் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
இந்நேரம் இது உன் வாயில ஊற்றிருப்பேன்.
என்னத்தோ கலந்து கொண்டு வந்தாங்க, ஆனால் என்னன்னு தெரியல. சரி ஓகேங்க, பிரியா இப்போ கூலாயிருப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ ஆனால் சத்தியமாக சொல்கிற உடம்புல எனக்கு சரியான அடி, மனசாட்சி
கீரை குழம்பு தான் சாப்பிடு.
புதுசாக யாராவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எக்ஸ் லவர் இல்லைன்னு சொல்லியுமே நம்ப மாட்டேங்கிறேன். செல்லை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்புகிறேன். பிரியா இங்கே வா, வீடியோ பா வீடியோ முடிச்சுடலாம். அப்போ அடித்ததில் ஃபேஸே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சரியான அடி. ஓகேங்க, வீடியோ இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏ பாய் பாய் சொல்லு பிரியா. பாய் பாய்ங்க.
Five minutes later.
நிஜமா சொல்றேன் பாரு, அதாவது நீ பிராங்க்கு பேசுன மாதிரி எல்லாம் தெரியல, உண்மையாலுமே நீ அவங்க ஒருத்தவங்க கிட்ட வந்து பேசினா எப்படி பேசுவியோ அதே டோன்ல அதே மாதிரி பேசியிருக்கே.
ம்
பிராங்குக்காகவே இருந்தாலும் சில அந்த சின்ன சின்ன இது வந்து சின்ன சின்ன இது வந்து பார்த்தா அந்த பிசிறு தட்டும். நீ பேசல பிசிறு தட்டவே இல்லை. அதை எப்படி பிசிறு தட்டாம பேசுன?
இன்னமும் நம்பலை நீ என்னைய.
புரியல.
இன்னும் நீ என்னை நம்பலப்ப.
அட நம்புறேன் நம்பலங்கிறதுக்கு இப்ப அர்த்தங்க அது வராத.
ஆ
பொதுவா சொல்றேன், இப்ப நம்ம ஒரு பிராங்குக்காக ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அது பிராங்க் மாதிரி தெரியும். ரியாலிட்டிக்கா இருக்கு நீ பண்றது. ரியாலிட்டிக் அது பேர் என்ன, ரியாலிட்டியா இருக்கு.
ரியாலிட்டியாக இருக்கா? எல்
என்னால நம்பல தான், நம் ஓகே தான். அது வந்து நீ பிராங்குக்காக பண்ண எனக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு, சரி ஓகே. ஆனா பேசும்போது பொங்க வாங்கன்னு பேசணுமா, ஓ சரி, அந்த நீ பேசுனதே உண்மையா இருக்கு
அப்படி ஓ உண்மையாலுமே வரல அப்படி திட்டுத்தனம் லவ் பண்ண அப்படி இருக்கும், அப்படி தானே?
அப்படி இருக்குங்கிறேன்.
அனுபவம் தான் எல்லாம்.
ஆறு வருஷமா ஃபோன் இல்லை, இந்த வருஷம் தான் ஃபோனை கையில கொடுத்துருக்கேன். திருப்பி ஃபோனை பிடுங்கறதுக்கு நேரம் இல்லையே.
ஏய் உன் கூட பேசும்போது அப்படி தானே பேசி, அந்த ட்ரைனிங் தான் இப்போ பேசினேன்.
ஏன் கூட பேசும்போது நான் வந்து போங்க வாங்கன்னு கூப்பிடாதீங்கன்னா சொன்னதே கிடையாது.
ஏன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நானாக போட்டுக்கிட்டதான்.
எனக்கு என்னமோ டவுட்டாகவே தான் இருக்கு.
நான் உண்மையை தான் சொல்கிறேன், டவுட் ஆகிறதுக்கு என்ன இருக்குது?
ஏன்னா என்னால் ஏற்றுக்கவே முடியல, ஜீரணிக்கவே முடியல என்னால்.
ஏய் நான் சும்மா எல்லாம் ஒரு ஆக்ஷன் தான்.
நல்லா நடிக்கிறப்ப
ஆமான்னு சொல்கிறேன்.
ஆ எப்படி அட ஆமான்னு சொல்கிறேன். ஆமாண்டி.
ரெண்டு பேர்த்துக்கும் அரளி விதை தான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதெல்லாம் நான் சுக்க பண்ணிடுவேன் தெரியாம, ஞாபகத்தில் வச்சுக்கோ.
நம்புடி நம்பு. கணவன் மனைவி வாழ்க்கைனாவே நம்பிக்கையில் தான் இருக்குது.
நம்புறேன், கண்மூடித்தனமா நம்ப மாட்டேன், ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ எங்கள் அம்மா சொல்லுது, நீ நம்ப மாட்டேங்க.
உங்க அம்மா சொல்லுதுங்கிறக்கோசரம் நான் நம்ப முடியுமா? உன் புள்ள இல்ல நீயே வந்து அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
அப்போ இப்போ நீ என்னை நம்புறே இல்லையா கடைசி? அதை மட்டும் சொல்லு.
இப்ப நம்புறேன்.
ஆ
முதல்ல நீ இதை கட் பண்ணு. இன்னும் டென்ஷன் ஏத்திட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஏதாவது பேசிடுவேன்.
இல்லை, வீடியோ முடிச்சதுக்கப்புறம் இப்படி சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறியே, அதான் வீடியோ அப்படியே எடுத்து.
எல்லாம் என் தலையெழுத்து. முதல்ல கட் பண்ணுங்க, டென்ஷன் ஆகுது.
ஏய் நடிப்பு தானே, சும்மா தானே, ஆக்ஷன் தானே பண்ணேன்.
என்ன ஆக்ஷன் பண்ணீங்களோ போங்க.
பார்த்தீங்களா, பிரியா வந்து வீடியோ எடுத்து முடித்து கட் பண்ணி கால் மணி நேரம் கழிச்சும் அதை கேட்டு கேட்டு புலம்புறாளுங்க. அது எப்படி நீ உண்மையாகவே இருக்கிற மாதிரி பேசுனேன், எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குன்னே சந்தேகத்தை தூண்டுறா. இதை கடைசியாக வீடியோ கிளிப்பாக ஆட் பண்ணுறேன், நீங்கள் கேட்டு ஒரு பய சொல்ல, என்னை நம்புறீங்களா இல்லையா?
Five minutes later.
ஆ ஆ
இல்லைங்க, தயவு செஞ்சு அந்த ஃபோனில் பேசும்போது அந்த சைடு யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மா போட்டு பேசுறீங்க தெரியுமா, தயவு செஞ்சு சொல்கிறேன் சரியா, அந்த மா போட்டு மட்டும் பேசாத.
ஆ ஏய் சி லூசு, என்னம்மா போட்டு பேச சொல்ல?
சொல்லுமா அப்படின்னு அந்த சைடு யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, கன்றாவி தயவு செஞ்சு அந்த சொல்லுமான்னு மட்டும் சொல்லாத.
ஏன் அப்படி எப்படி சொல்லுமான்னு சொன்னால் ஒரு பாசத்தில் சொல்கிறதானே?
இதே என்ன தங்க பாச, நீ தயவு செஞ்சு யாருக்கிட்ட பேசினாலும் என்கிட்ட மட்டும்தான் சொல்.
சரி உங்ககிட்ட.
நான் எப்படி உங்களை மட்டும் ஏங்க அப்படின்னு கூப்பிட்றேன், வேற எவனையாச்சும் நான் ஏங்கன்னு கூப்பிடுவேன்னா அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
ஆ
தயவு செஞ்சு வீடியோவை கட் பண்ணு.
அதே மாதிரி மாங்கிறது உனக்கு மட்டும் சொந்தமானதா?
சொல்லுமா, சொ சொல்லுமா சொல்லுங்கன்னு சொன்னா வேலை முடிஞ்சு. யாரா இருந்தா என்ன சொல்லுங்க, ஆமாங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லு.
அப்போ சொல்லுடி, வாடி வாட போட அப்படி சொல்லவா?
அதை ஏன் என்னை சொல்லு,
சரிடி, இனிமேலுடி மா போட மாட்டேன்டி, சரியாடி?
என்னை மட்டும்தான் சொல்லணும்னு சொன்னேன். டீன்னு சொன்னேன்னா வாயை உடச்சிருவேன்.
சரிம்மா சரி சரிம்மா தங்கம் சரிம்மா. மா எங்கள் அம்மாவாவது அம்மான்னு போடலாம் போடலாமா? மா போட்டு அம்மான்னு கூப்பிடலாமா?
உங்க அம்மாவை அம்மான்னு தானே கூப்பிடுவேன், மானா கூப்பிடுவேன்.
மா மா பாத்தியா ஊங்குது பாருங்கம்மா.
உங்க அம்மாவை கூப்பிடலாம்.
என் பிள்ளைய கூப்பிடலாமா?
ம் நம்மளை யாருன்னே தெரியாதவங்களை கூப்பிடக்கூடாது. ஏம்மா இந்த சொல்லுமா அப்படின்னு சொன்னா இன்னொரு தடவை சொல்லுமா அப்படின்னு சொல்றதுக்கு அந்த உச்சரிக்கிறதுக்கு வாய் இருக்காது.
என் வாய் வாடகை விட்டுருவியா?
வாடகை கூட்டுருவோம்னா இல்லை, வகுந்து விட்டுருவேன்.
எறும்பாடே.
தயவு செஞ்சு ஐயோ என்னால் நீ பேசுனதே ஏத்துக்கவே
சும்மா சும்மா பேசுறதே உன்னால ஏத்துக்க முடியலையே.
என்னால ஏத்துக்கவே முடியல. என்னால ஒரு வேலை
துணி இவ்வளவு கிடக்குது மடிடி.
ஐயோ எப்படி இது விளையாட்டுக்கா இருந்தாலும் அதை என்னால ஏத்துக்க முடியல. சொல்லுமா அது வாங்க போங்க, அந்த சைடு யாருமே இல்லைதான் இருந்தாலும் என்னால
யாருமே இல்லையா உங்க அண்ணன் இருந்தா?
பாவம் எங்க அண்ணன் அப்புறமா ஃபோன் போட்டு பேசணும்.
சரி, நீ இப்படியே புலம்பிகிட்டே தான் இருப்ப, இன்னைக்கு ஃபுல்லாக புலம்பிட்டு தான் இருப்ப. ஏம்மா புலம்பிக்கிட்டே கடை.
எப்படித்தானோ.